நம்ம வயலில் உள்ள போர் செட்டு ஓரமாக பார்த்தீங்கன்னா நான் சின்னதாக ஒரு மாங்கன்று வளர்த்துருந்தேன். அந்த மாங்கன்னை சுற்றி மரப்பை போட்டிருந்தேன். அது ஃபுல்லாகவே இப்போ எல்லாமே கிழிஞ்சு வீணாக போயிடுச்சு. சரி புதுசு மாற்றி எல்லாமேட்டு ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து அந்த புடவையெல்லாம் அறுக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த புடவை எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லாக அறுத்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள காலெல்லாம் பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
காலெல்லாம் பிடுங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மண்வெட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த மாங்கன்னை சுற்றி உள்ள அந்த புல்லெல்லாம் செத்த ஆரம்பிச்சிட்டேன். அந்த புல்லெல்லாம் சுற்றி முதல்ல க்ளீன் பண்ணிக்கிட்டேன். நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போர்க்கொட்டைக்கு எதிர்த்த மாதிரியே ஒரு நுணா மரம் இருந்துச்சு. அதில் கால் பார்த்தீங்கன்னா நல்லா நீட் நீட்டாக இருந்துச்சா, சரி புது காலே போட்டுடலாமேன்ட்டு நான் அந்த காலெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். வெட்டிக்கிட்டு அதை ஃபுல்லாக நல்லா கழிச்சு ஒரு 4 கம்பு இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க.
இந்த காலெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செடியை சுற்றி குழி தோண்டலாமிட்டு சின்ன பாறையை எடுத்துகிட்டு போயிட்டு குழி தோண்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த குழியை பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஆழத்துக்கு இந்த செடியை சுற்றி மொத்தம் 4 குழி நோண்டிக்கிறேன்.
இந்த குழியை நோண்டிக்கிட்டு
இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா என் கண்ணில் ஒரு விஷயம் பட்டுச்சு. இது என்னன்னு பாருங்க, நீங்களே உங்களுக்கே தெரியும். வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம உழவர்களின் நண்பனான இந்த மண்புழு தாங்க. இந்த மண்புழு இருக்கனால தான் அந்த விவசாயம்லாம் நல்லாவே பண்ண முடியும் நம்மளால்.
இந்த குழியெல்லாம்
தோண்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி வச்சிருந்த அந்த காலை எடுத்துகிட்டு வந்து அந்த குழியில் நட்டு அது உள்ளே பார்த்தீங்கன்னா மண்ணு கொஞ்சம் அள்ளி போட்டு பாறையை வச்சு நல்லா குத்திக்கிறேங்க. இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம நோண்டி வச்சிருந்த பேலன்ஸ் 3 குழியிலையுமே காலை நட்டு மண் அள்ளி போட்டு இந்த மாதிரி பாறையை வச்சு குத்திக்கிறோம். எதுக்காக இந்த மாதிரி பாறையை வச்சு குத்துறோம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு புடவை எடுத்து அந்த புடவை முனையில் சின்னதாக ஒரு கல் வச்சு அதை கயிறில் கட்டி அந்த கயிறை பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட காலோட மேல் பக்கமும் கீழ் பக்கமும் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கணுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட அந்த புடவையில் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு. சரின்ட்டு நான் அதை இன்னொரு லேயராக சுற்றி நல்லா ஃபுல்லாக கட்டிக்கிட்டேங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக சுற்றி கட்டி முடிச்சுட்டேங்க. சரி கட்டி முடிச்சதுக்கப்புறம் அதில் தண்ணி விடலாமேட்டு போர்க்குழியை பார்த்தா போர்க்குழியில் சுத்தமாக தண்ணி இல்லைங்க. சரின்ட்டு மோட்டரை ஆன் பண்ணிட்டேன். மோட்டர் ஆன் பண்ணோன்னே தண்ணி வர ஆரம்பிச்சுட்டு அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டில் ஃபுல்லாக பிடிச்சி வச்சுக்கிட்டு அதை எடுத்துகிட்டு போய் நம்ம இப்போ வச்ச செடிக்கு ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.